சிவாய நம. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவ கிரகங்களை வணங்குகிறேன். 27 நட்சத்திரங்களையும் அதிதேவதை பிரதிதேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, செவ்வாய்க்கெல்லாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ செவ்வாய் தேவையில்லை, புதன் தேவையில்லை, வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது, 4 கிரகம்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்க அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும். செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். இல்லை முடி கொட்டுது, முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார், கம்பீரமாக பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார், வெட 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 வெடன்னு இருப்பார், ஒல்லியாக இருப்பார், குள்ளமாக இருப்பார். ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார். அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது, அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. அதிகாரமிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம். 10ல் செவ்வாயோ 10 செவ்வாய் பார்த்தாலோ இல்லை 10ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ வேற்று கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாவது இருப்பான். அப்புறம் SI, inspector, DC, AC, IG, DG அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள், அதே போல் அதிகாரமிக்க பதவிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள், போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும். அதே போல் இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய். கனிம வளங்கள், குவாரிகள், நிலபலங்கள். ஒரு ஊரில் பண்ணையார், இந்த ஊரே அவர் தாங்க, சொத்து பத்துலாம் நிறைய வச்சுருக்காரு, செவ்வாய் தான் காரணம். சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார், அந்த இடத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார், அங்கே ஆரம்பித்தார். இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார். அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். சார் ஒரு சென்ட் இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க, சுற்றி இன்றைக்கி 40 ஏக்கர் வாங்கிட்டாருங்க, அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். அப்போ இடங்கள், பூமிகள், அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய். அதோடு மட்டுமல்ல, வீரம், வேகம், பேசினே இருக்கும்போது பலார்னு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம். இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டிம்முன்னு பாத்திரம் பறக்கும், செவ்வாய் காரணம். ஆத்திரமாக கோபம் இவன் முன்னாடி வந்து நிற்பாங்க, செவ்வாய் காரணம். அதிகமான கோபம், கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய். போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான், செவ்வாய் தான் காரணம். அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம். எங்கே போனாலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே, திருமண தடை செவ்வாய் தான் காரணம். செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. என்னங்க சாமி எப்படி சொல்லுங்க? ஆமாம்ப்பா, மாங்கல்யமே அவர் தான். அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை, கல்யாணமே. நீங்கள் மாப்பிள்ளை இருக்கலாம், பொண்ணு இருக்கலாம், அதோடு மட்டும் இல்லாது வாத்தியம் இருக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருக்கணும்? திருமாங்கல்யம் இருக்கணும், செவ்வாய். அதே போலத்தான் வீரம், வீரியம், குழந்தை பாக்கியம். இன்றைக்கி நிறைய தம்பதிகள் IF, IAS, IVF என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க. ஊசியை போட்டு அங்கேயே ஒரு 10-15 நாள் படுக்க வச்சிடுறாங்க. அசையாது, அப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, ஏந்திருக்காத, குனியாத நீறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? கிரகம் வேணும்.
ஒன்றும் தெரியாத இடத்துல போய்ட்டு 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. 2 அட்டம்ப்ட்டு, 3 அட்டம்ப்ட்டு, 4 அட்டம்ப்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்மிடத்திலே வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய். குரோத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுனா ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே ஒரு சக்தி, அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும், எனர்ஜி. அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபார்மா, ஆப்ரேஷன்ஸு, எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம். எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்போது? ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 19 வரையிலும் 45 நாட்கள் கடகத்தில் செவ்வாய். இந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன், தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன், மருத்துவம் சொல்லியிருக்கிறேன், மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன், பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன், உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை சொல்லியிருக்கேன், அரசியல் சொல்லியிருக்கிறேன், சினிமா துறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். உள்ளே நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான். இப்போது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கியிருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி, இடம். அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க. பிறப்பில் குடிசை வீட்டில் ஓலை வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில் இருப்பான் அவன். அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது, குழந்தை பாக்கியம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது. இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார்? நல்லது செய்கிறாரா? நல்லது நடக்கணும்னா, அல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி, அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறாரு, அது எனக்கு வேணாம், எனக்கு செய்ய சொல்லுங்கள், அப்படி வந்துடுவோம். சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும், mithunamத்தில் இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும், இதை அவர் செஞ்சு கொடுக்கணும், அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்ருவோம். அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமையப் போகுதுன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த mithuna rasi நேயர்களே, இப்போ மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப அதி அற்புதமான நல்ல பலன்களை உங்களுக்கு தரப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தான அதிபதியாக வருகிறார், ஆறாம் அதிபதியாக வருகிறார். ஆறாம் அதிபதியாக வந்தாலும் அசுபராக ஆனாலும் இந்த செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக காலபுருஷனுக்கு முதல் வீடாக அமைவதால், அதுவும் இப்போ இந்த செவ்வாய் மிதுனத்திலிருந்து தான் கடகத்துக்கு போகிறார், தனஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ mithuna rasi என்பவர்களை நீங்கள் எப்படி கணக்கீடு செய்ய வேண்டும் என்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பண கஷ்டங்கள் தீரும், பணவரவு தனவரவுகள் அதிகரிக்கும், பணங்காசு நாலா பக்கத்தில் இருந்தும் பணங்காசுகள் வருமானங்கள் வந்து சேரும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் தனஸ்தானமான இரண்டாவது வீட்டிற்கு வருகிறார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டில் வந்து அமர்கின்ற பொழுது லாபஸ்தான அதிபதியாகவும் அமைகிறார். அப்போது 2, 11 செயல்படுமேயானால் மிகப்பெரிய பணயோகம், தனயோகம், ஒரு வருமான யோகங்கள் மிதுன ராசிக்கு அமைகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஒரு சாதாரண விவசாயியாக இருந்தாலும் சரிதான், தோட்டம் துறவு தோப்பு கிராமத்து வாசிகளாக இருந்தாலும் சரிதான், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை mithuna rasi நேயர்களே. இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி நிறைய பணங்காசுகள் வருமானம் வரக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ரொம்ப நாள் விற்காத ஒரு இடம் திடீர்னு வித்துடும். வராதுன்னு நினச்சிருக்கக்கூடிய வருமானம் காசு பணங்கள் உங்களை வந்து சேரும். ரொம்ப நாள் அது சாமி அவன் என்ன ஏமாற்றிக்கிட்டே இருக்கான், 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடி, 2 கோடி ஏமாற்றிட்டாங்க சாமி. வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றிட்டாங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க, சம்திங். அப்போ அதை போல் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால், அல்லது ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்துட்டேன் சாமி, நான் முட்டாள்தனமாக ஒரு வேலை பண்ணிட்டேன், நான் எப்படி ஏமாந்தனே எனக்கு தெரியல, ஏமாந்துட்டீங்களா? ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அந்த பயம் எல்லாம் விலகி நல்லா வீறு கொண்டு எழுந்து வாடா பார்த்துக்கிறவனை ராஸ்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்படக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி, இந்த கிரக மாற்றம் மிதுன ராசிக்கு நல்ல முறையில் வருமானம் தரக்கூடியதாக அமைகிறது. அதுதான் முக்கியம். அப்போ ஏதேனும் ஒரு வகையில் மிதுன ராசிக்கு வருமானம் வரப்போகுது, பணங்காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். தேவையில்லாத உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், மெயினாக அந்த மூலம், பௌத்திரம், ஆசனவாய் பிரச்சனைகள், வயிறு ப்ராப்ளம், மோஷன் ப்ராப்ளம், பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் வருது, கேன்சர்ஸ், இதெல்லாம் நம்ம மிதுன ராசிக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் mithuna rasi அன்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் mithuna rasi அன்பர்களே. தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக உள்ளது. அது நீங்கள் கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். நான் எல்லாமே தனித்தனியாக முன்னாடி சொல்லிட்டேன். ஓப்பனிங்கில் அது ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்கிறேன். அப்போது தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம். நீங்கள் எந்த துறையை, மருத்துவத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசியல் துறையை ஆன்மீகவாதிகளாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும், வியாபாரிகளாக இருந்தாலும், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் கவலை வேண்டாம். mithuna rasi அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு நல்ல வளர்ச்சியை, ஒரு முன்னேற்றத்தை தருகிறார் இந்த செவ்வாய் பகவான். குறிப்பாக நீண்ட நாள் யுத்தங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக ஒரு இடம் விற்கலை, இல்லை ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அல்லது ரொம்ப நாளாக தரேன் தரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க, இடத்த பாகப்பிரிவினைகள், மாமனார் சொத்து, மாமியார் சொத்து. அப்போ இந்த மாதிரி நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடி தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக மாற்றமாக இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது mithuna rasi அன்பர்களே. குறிப்பாக திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள் கைகூடும்.
திருமணத்திற்கு இடதோஷங்களும் ஒரு காரணம் உண்டு. இடதோஷம் ஒரு காரணம் உண்டு. இருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கலாம். நிறைய அந்த முன்னேற்ற தடைக்கு காரணம் வீடு தான், இடதோஷங்கள் தான். நல்லா லைஃப் போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அது வீட்டில் நிலைமை சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை mithuna rasi நேயர்கள், திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். வருமானங்கள் அதிகரிக்கும், வளர்ச்சிகள் அதிகமானதாக இருக்கும். எனதருமை mithuna rasi நேயர்களே, அப்படி திருமணத்தில் ஏதேனும் தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். mithuna rasi என்பர்களே, நிச்சயமாக அதை நம்ம சரி பண்ண முடியும். அதற்கான பரிகாரங்கள் உண்டு. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்துக்கும் செவ்வாய் தான் காரணம்னு சொன்னேன். வீரம் இல்லாத தாம்பத்தியம், விவேகமல்லாத தாம்பத்தியம் விளையாடலுக்கு சமமானது. அது ஒரு கேம், அவ்வளோதான். அப்புறம் வேற ஒன்றும் இல்லை, பிரயோஜனம் இருக்காது. அப்போது இந்த செவ்வாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் உங்கள் பர்த் சார்ட்டை செக் பண்ணணும். ஸோ mithuna rasi என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் பல நன்மைகள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்ப்புகள் இருக்கும். சரி, உங்களுக்கு எது நடக்கணும், அதுக்கு செவ்வாய் வந்து டச் ஆறாரா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்புறம் இந்த சமயத்தில் உங்களுக்கு அது நடக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத செக் பண்ணணும். இதை மூணுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு பரிகாரத்தை செய்வீர்களேயானால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் mithuna rasi அன்பர்களே. அப்போ இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம். அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் பதில் சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.